ஏ பாலா என்ன பாஸ் பண்றா?
ஏ கோல் போட்டாச்சே. ஏ பாலை பார்த்து ஒழுங்கா அடிக்க மாட்டா.
நான் ஒழுங்கா தான் அடிச்சேன்.
டேய் என்னடா இன்னும் பந்தே காணோம்.
சும்மா உயிரை வாங்காதடா, அதான் தேடிட்டு இருக்கல.
டேய் பந்து அதோ இருக்கு பாருடா. அப்பா அடி பால் கச்சிச்சு, வாடா போலாம்.
சரி வாடா போலாம். இந்த பாரு என்னமா இருக்கு.
என்னவா இருக்கும்?
டைமே ஓடலையே, எப்படி அலாரம் அடிச்சது?
ம்.
கேஸே பத்த வைக்கல, விசில் சவுண்ட் கேட்டுச்சே.
ச்சே ச்சே. யாரையுமே காணுமே. என்னடா இளவுது? யாருங்க அது?
ஏய், ஏன்டா இப்படி கத்துற?
அம்மா வாங்கம்மா, வாங்கண்ணே வாங்க. நீ நான் நல்லா இருக்கீங்களா?
ஏய், என்னடா ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, அது வந்து
ஏன்டா இப்படி முழிச்சிட்டு இருக்க?
என்னடா தம்பி, எப்படி இருக்க?
எம்டியை பார்க்கணுங்க.
Good morning sir.
Good morning mister Snehan. 1 minute. இதோ பாரு மதி, கொடுத்த இந்த நியூஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Okay sir.
இந்த நியூஸ் நம்ம பேப்பர் ஹெட்லைன்ல வரணும்.
Okay sir.
ஓகேவா?
Okay sir.
Right, you can move.
Okay, thank you sir.
Hello Snehan, how are you?
Hello sir.
எப்படி இருந்தது உங்க ஹனிமூன் எல்லாம்? படிக்கிற வயசுல பசங்க கஞ்சா, அபீன், ஃப்ரீ செக்ஸ்ன்னு சட்ட விரோதமான செயலில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நீ ஈவினிங் அந்த கிளப்புக்கு போறீங்க. அங்க போய் நீங்க போட்டோ எடுக்கிறீங்க. அதுதான் நமக்கு எவிடன்ஸ். அது ஒரு மோசமான group. Okay, anyway, all the best.
Thank you sir.
Get on your feet, move to the beat, just feel the heat, that's where we meet.
பட்டாம்பூச்சி ஒண்ணு உன்னை சும்மா பாக்குது, உன் பக்கம் வந்து நின்னு ஒரு உமா கேக்குது. இழுத்து இழுத்து விடுற மூச்சு ஹாட்டானது, இறுக்கி இறுக்கி பிடிக்கும் ஆசை ஸ்வீட்டானது. நினைச்சு நினைச்சு உன்னது பொழப்பு வேஸ்டானது, இருக்கும் வரைக்கும் வாழ லைஃப் பாஸ்டானது. தழுக்கு முழுக்கு அழகு எனக்கு உனக்கு எதுக்கு அச்சம், விளக்கம் எதுக்கு வெளுத்து நுறுக்கு எனக்கு எதுக்கு மச்சம். ஹே பட்டாம்பூச்சி ஒண்ணு உன்னை சும்மா பாக்குது, உன் பக்கம் வந்து நின்னு ஒரு உமா கேக்குது. இருப்பது கொடுப்பது ஏன் பழக்கம், எடுப்பதை எடுத்துக்க ஓ விருப்பம். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்னோட பேரழகு.
பிடிச்சிருந்தா எடுத்துக்கடி, எல்லாமே கடலளவு.
ஸ்டிக்கரு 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 நான் ஒட்டின டக்கரு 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 தான். ஹார்மோனில் கோளாறு செய்வேனடா. பட்டாம்பூச்சி ஒண்ணு உன்னை சும்மா பாக்குது, உன் பக்கம் வந்து நின்னு ஒரு உமா கேக்குது.
வருவது வரட்டுமே கணக்கெதுக்கு, முடியிற வரைக்கும் மூச்சடக்கு. இனிப்பிருக்கா கசப்பிருக்கா அப்பப்ப என்னுதட்டு.
கிடைக்கிறத எடுத்துக்கிறேன், எல்லாமே ஒரு ரேட்டில்.
கொட்டுது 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 தே, சும்மா நிக்கிற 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 ஏன்? ஹைடெக் ஹைஜாக் பண்ணவாடா. ஹே பட்டாம்பூச்சி ஒண்ணு உன்னை சும்மா பாக்குது, உன் பக்கம் வந்து நின்னு உருவமா கேக்குது. இழுத்து இழுத்து விடுற மூச்சு ஹாட்டானது, இறுக்கி இறுக்கி பிடிக்கும் ஆசை ஸ்வீட்டானது. நினைச்சு நினைச்சு உன்னது பொழப்பு வேஸ்டானது, இருக்கும் வரைக்கும் வாழ லைஃப் பாஸ்டானது. தழுக்கு முழுக்கு அழகு எனக்கு உனக்கு எதுக்கு அச்சம், விளக்கம் எதுக்கு வெளுத்து நுறுக்கு எனக்கு எதுக்கு மச்சம். ஹே பட்டாம்பூச்சி ஒண்ணு உன்னை சும்மா பாக்குது, உன் பக்கம் வந்து நின்னு உருவமா கேக்குது.
ஐயோ, யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க, சீக்கிரமா போங்க.
நான் இப்ப
ஐயோ, எழுந்துக்காதீங்க சார், படுங்க படுங்க. சார், உங்களை நானும் என் ஃப்ரெண்டும் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து இங்க படுக்க வச்சிருக்கோம் சார். நாங்க NSS கேம்புக்காக இந்த ஊருக்கு வந்திருக்கோம் சார்.
உங்ககிட்ட லேப்டாப் இருக்குமா?
ஆ, இருக்கு. என்ன விஷயம்?
சாமி கூப்பிட்டீங்களாமே?
உன்னை பார்க்க உன் பெரியப்பா வந்திருக்காரு.
பெரியப்பாவா?
ஆமாம்.
என்ன ஆமா? எங்க தாத்தாவுக்கு பிறந்தது ஒரே ஒரு பையன், அதுதான் எங்க அப்பா. அவரையும் சொத்துக்காக போட்டு தள்ளிட்டேன். இது யாரு பெரியப்பா? எங்க தாத்தா நல்ல மனுஷன் ஊருக்குள்ள எல்லாரும் சொன்னாங்களே. ஐயையோ, சொத்துக்கு ஏதோ வில்லங்க வந்துடும் போலதே, யாரு வந்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். யார் யா நீ? எங்க பெரியப்பான்னு சொன்னியாமே.
உத்து பாரு,
உத்து பார்க்கறதா? உத்து பார்த்துட்டேன், நீ யாருன்னு தெரியல.
நல்லா உத்து பாரு.
நல்லா உத்து பார்க்கறதா? யோ, உன்னை தூரத்துல இருந்தே பார்க்க முடியல, உத்து பாரு உத்து பாருன்றிய. எப்படி பார்த்தாலும் நீ யாருன்னு தெரியலையா?
சொல்றேன்ல, நல்லா உத்து பாரு.
நல்லா உத்து பார்த்துட்டேன், நீ யாருன்னு தெரியல.
நான் பேசுறது புரியல?
ஏயா, நீ என்ன ஹிந்தியில பேசுற இல்ல மலையாளத்துல பேசுற? தமிழ்ல தானே பேசுற, புரியுதுயா? நீ எப்படி கேட்டாலும் நீ யாருன்னு எனக்கு தெரியல.
நின்று பேசினா புரியாது, உட்காந்து பேசலாம் வா.
ஐயையோ, காலங்காத்தால இவன் எங்கேருந்து வந்து தொலைஞ்சான்னு தெரியலையே. இன்னும் என்னென்ன பண்ண போறா, என்னென்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. சரி, இதோ வர.